இது வேகமாக இடம்பெறும். ஆகவே ஆதரவு தருகின்ற அனைத்து உறவுகளுக்கும் இந்த வேளையில் மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுதான் வன்னிமைந்தன். பாருங்கள், உங்கள் பேரான ஆதரவுக்கு மிக்க நன்றிகள்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் கா.
தளத்தினூடாக பயணிக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வவுனியா மாவட்டத்தில் மூன்றாவது மலசலகூடம் வழங்கி வைக்கும் நில நிகழ்வு வவுனியா ஆச்சிபுரம் புறத்தைச் சேர்ந்த துசினா அவர்களுக்கு வழங்கி வைக்கப்படுகிறது. அந்த வகையில் அந்த நிகழ்வில் எம்மோடு பங்கு கொண்டிருக்கும் ஆச்சிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சமூக ஆழ்வல ஆர்வலர் கௌரி அவர்கள் மூலம் இதனை நாங்கள் அந்த குடும்பத்தினருக்கு கையளிப்பு செய்கின்றோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நீங்கள் வந்து இந்த சமூக ஆர்வ ஆர்வலராக இந்த கிராமத்தில் நீங்கள் வந்து செயற்பட்டு வருவீங்க. அந்த வகையில் வந்து இந்த மலசல கூடத்தை வந்து இந்த குடும்பத்திற்கு வந்து உங்கள் மூலமாக கையளிப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி இருக்கோம். நீங்கள் இதை வந்து அவங்களுக்கு கையளிக்க கையளிக்குமாறு உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற இந்த உதவி திட்டத்தில் வவுனியா ஆச்சிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த இந்த உதவி திட்டத்தை வந்து எமக்காக இந்த குடும்பத்திற்கான மலசல கூடத்தை இன்று வழங்குவதற்கு நிதி பங்களிப்பு செய்த லண்டனில் இருக்கும் தயா அண்ணா அவர்களுக்கு இந்த குடும்பம் சார்பாகவும் கிராம மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிதி பங்களிப்பு தொடர்பாக எமது இந்த கிராமத்தைச் சேர்ந்த சமூக சேவகியாகிய கௌரி அவர்களின் சில கருத்துக்களை நாங்கள் கேட்டறிவோம்.
அனைவருக்கும் வணக்கம். வன்னி மைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் புலம்பெயர் தேசத்து உறவுகளே மற்றும் எமது தாயக உறவுகளே, அனைவருக்கும் எமது வணக்கம்.
கடந்த காலங்களில் நாம் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு சமூகமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அனைவர் அனைத்து மக்களுமே மிகவும் பின்தங்கிய பொருளாதாரத்திலும் பின்தங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமையில் நாங்கள் இந்த உதவி திட்டங்களை எங்களோட ஆசிரியரிடம் கேட்டிருந்தோம். அதுக்கு அதற்கேற்ற மாதிரி இந்த உதவி திட்டங்கள் எங்களுக்கு வந்திருக்கின்றது. இறைவனை வந்து ஆலயத்தில் தேடாதே, உன்னில் உருவாக்கி தேடு என்பதுதான் கருத்து. அதற்கமைவாக எமது புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் தயா அண்ணா அவர்கள் ஊடாக இந்த உதவி நிதி பங்களிப்பு வந்தமைக்கிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைவதோடு வன்னிமைந்தன் தளத்திற்கும் எமது வா எமது கிராம மக்கள் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து மரியரக்ஷன் அண்ணா மற்றும் நிதி பங்களிப்பு செய்த தயா அண்ணா குடும்பத்தார் அனைவரோடும் இறை ஆசி நீடூழி வாழ இறை ஆசி கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி கொண்டு மீண்டும் நன்றிகளை கூறி மற்றும் எமது ஆசிரியர் உண்மையிலேயே நாங்கள் அவாவோடு சேர்ந்து பயணிக்கிறதுல வந்து சந்தோஷம் அடைகின்றோம். இன்னும் எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் அவா அவாவுக்கு பின்தொடர்ந்து நாங்கள் பயணிப்போம். அந்த வகையில் அவா வந்து ஒரு சிங்கப்பெண்ணு தான் நாங்கள் சொல்லுவோம். எங்களோட கவலைகள் துக்கங்கள் எதுவாக இருந்தாலும் டீச்சர் இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த இடத்துல இப்படி என்று சொன்னா ஓமக்கா சரி நான் வாரனக்கான்னு சொல்லி அவக்கு அவட பிள்ளைகளோட கல்வி நடவடிக்கை அது அதுகள் வந்து மிக கெட்டிக்கார பிள்ளைகள் அந்த அளத்துக்கு ஊடாகவும் இதை பயணித்து கொண்டிருக்கிற இவாவுக்கும் இறையாசி என்றும் கூடவே இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து மீண்டும் வன்னிமைந்தன் தளத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி.
ஆம், இறைவனை தேடாதீர்கள், ஒவ்வொரு ஒவ்வொருவருடைய உள்ளத்தில் பாருங்கள். அந்த வகையில் எம் வன்னிமைந்தன் தளத்தில் உள்ள உறவுகள் அனைவருமே இறைவன் ரூபத்தில் எமக்கு கிடைத்த வரப்பிரசாதம்தான். இன்றைய தினம் ஆட்சிப்புறத்தில் வழங்கப்படுகின்ற இந்த உதவி திட்டத்திற்கு எமக்கான நிதி பங்களிப்பை வழங்கிய லண்டனில் வசிக்கும் தயாண்ணா அவர்களுக்கும் மேலதிக உதவியை எமக்காக வழங்கி வைத்த ரெக்ஸண்ணா அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த பயனாளியான துஷினா அவர்களிடம் நாங்கள் சில வார்த்தைகளை கேட்டறிவோம். வணக்கம் துஷினா. உங்களுக்கு நீங்கள் நினைச்சீங்களா இந்த டொய்லெட் வந்து உங்களுக்கு கிடைக்குமென்று?
இல்லை இருந்தது. அதால் அவாக்கும் வன்னி மைந்தன் தளத்தில் ஆதரவு தந்த மரிய ரெக்சன் அண்ணாக்கும் தயா அண்ணாக்கும் நான் நன்றியை தெரிவித்து கொண்டு அதோட டீச்சருக்கும் நன்றியை சொல்லி.
எத்தனை வருஷமா நீங்கள் இந்த டொய்லெட் இல்லாமல் உங்களுக்கு இங்கே இருந்தது?
இப்போ ரெண்டு வருஷமாக நான் டொய்லெட் இல்லாமல் இருக்கிறேன். பெடிங் பண்ணி
எத்தனை நாள் உங்களுக்கு இந்த டொய்லெட் கையளிப்பு செய்யப்பட்டது?
ரெண்டு கிழமையில.
உங்களுக்கு ஆம், நாங்கள் சொன்னதை செய்வோம், செல் செய்வதையே சொல்லுவோம் என்ற கருத்திற்கிணங்க வன்னிமைந்தன் தளத்தினூடாக இந்த நிகழ்ச்சி திட்டம் மிகவும் வெற்றிகரமாக, மூன்றாவது நிகழ்ச்சி திட்டம் வவுனியா மாவட்டத்தில் மிகவும் வெற்றிகரமாக நடந்தேறியதுற்று வன்னிமைந்தன் தளத்திற்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான்.